கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே தேவன் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி நாலாவது அதிகாரத்திலே இருபத்தி ஓராவது வசனத்தை தேவன் நமக்கு கொடுக்கிறார். இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்கிற வார்த்தையை தருகிறார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கூட அநேகர் நம்மிடத்திலே வாக்கு கொடுத்திருக்கலாம், நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன் என்று சொல்லி. இன்றைக்கு உலகத்திலே ஆண் நண்பர்கள், பெண் நண்பிகள் இவர்களெல்லாம் பார்க்கும்போது ஒருவரை ஒருவர் பார்த்து என் உயிரிற்கு வரையும் நான் உன்னை மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்களை அப்படி சொல்லுகிறார்கள். ஆனால் கொஞ்ச காலங்களிலே அவர்கள் அதை சொன்ன வார்த்தையை மறந்து விடுகிறார்கள். மறப்பது மட்டுமில்லை, தற்செயலாய் மறப்பது மட்டுமில்லை, அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே வேண்டாம் என்று அவர்கள் பல நூதனமான திட்டங்களை செய்து கொலையும் கூட செய்வதற்கு தயங்க தயங்குவதில்லை, கொலையும் கூட செய்து விடுகிறார்கள். ஆனால் இன்றைக்கு நம்மை மறக்காத ஒரு தேவன் இருக்கிறார். அவர் ஒருபோதும் நம்மை மறப்பதில்லை. தாய் மறந்தாலும் அவர் நம்மை மறக்க மாட்டார். தகப்பன் மறந்தாலும் அவர் நம்மை மறக்க மாட்டார். ஸ்திரியானவள் தன் பிள்ளைக்கிறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை ஆண்டு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஸ்திரீனுடைய அன்புதான் பெரியது, தாயினுடைய அன்புதான் எனக்கு உச்சபட்ச அன்பு. ஆனால் அந்த தாயினுடைய அன்பு கூட மாறிவிடும் என்று சொல்லி அருமையான வேதவசனம் சொல்வது உண்மைதான். இன்றைக்கு எத்தனை தாய்மார்கள் பிள்ளைகளை பெற்று குழந்தைகளை பெற்று குப்பை தொட்டியில் வீசிவிட்டு போய்விடுகிறார்கள். அவர்களை அனாதைகளாக விட்டு போய்விடுகிறார்கள். அவர்களை எங்கேயோ கொண்டு போய் அவர்களை கிடத்திவிட்டு புதர்களிலே போட்டுவிட்டு போய்விடுகிறார்கள். ஏன்? அந்த தாயினுடைய அன்பு கூட இன்றைக்கு மாறிவிட்டது. அவள் கூட மறந்து விடுவாள். ஆனால் நாம் ஆராதிக்கிற கர்த்தர் ஒருபோதும் நம்மை மறக்க மாட்டார். நம்மை அவர் நினைவில் வைத்திருக்கிறார். நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அவர் மறக்காமல் இந்த உலகத்திலே யார் மறந்தாலும், கூட பிறந்தவன் மறந்தாலும், பெற்றோர்கள் மறந்தாலும், சொந்த பந்தங்க மறந்தாலும், யார் மறந்தாலும் ஒன்றை மாத்திரம் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எல்லாரும் என்னை மறந்து விட்டார்களே, எல்லாரும் என்னை நேசித்தவர்களெல்லாம் என்னை மறந்து விட்டார்களே என்று கலங்காதிருங்கள். உங்களை மறக்காத ஒருவர் இருக்கிறார். அவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். நிச்சயம் உங்களை மறக்காமல் இருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? உங்களை கொண்டு அவர் பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். உங்களை கொண்டு அவர் பெரிய நோக்கத்தை வைத்திருக்கிறார். உங்களை கொண்டு அவர் ஆச்சரியமான காரியங்களை செய்யப் போகிறார். அதனால தான் அவர் உங்களை மறக்கவில்லை. உங்களை உயர்த்தி உங்களை ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்துவது அவருடைய திட்டமாயிருக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.